Nagapattinam மாவட்டம் திருக்குவளை அருகே உள்ள மடப்புரம் ஊராட்சியில் ஏழை எளியோர், விவசாய தொழிலாளர்கள் உள்ளிட்ட சுமார் இரண்டாயிரம் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் யாரேனும் இறப்பு ஏற்பட்டால் சுமார் பதினைந்தாயிரத்தில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் வரை செலவாகிறது. இதனால் கிராம மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இறந்த உடலை வைக்க குளிர்பதன பெட்டி வாடகைக்கு எடுத்து வரப்படுகிறது. இதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் சுமார் மூவாயிரம் ரூபாய் வரை செலவாகிறது. அது மட்டுமின்றி துக்கம் விசாரிக்க வருபவர்கள் அமர்வதற்கு வாடகைக்கு எடுக்கப்படும் நாற்காலிகளுக்கும் கூடுதல் செலவாகிறது. ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள் அதிக வசிக்கும் இந்த ஊராட்சியில் மக்களின் இந்த செலவுகளை குறைக்க ஊராட்சி தலைவர் ராஜலட்சுமி ரமேஷ் முடிவு செய்து சொந்த செலவில் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள குளிர்பதன பெட்டி மற்றும் ஐம்பது பிளாஸ்டிக் நாற்காலிகளை வாங்கி பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ஒப்படைத்தார். இதன் மூலம் இனி கூலர் பாக்ஸ் மற்றும் நாற்காலிகள் வாடகைக்கு எடுக்கும் செலவுகள் இறந்தவர்களின் உறவினர்களுக்கு ஏற்படாத நிலையில் இந்த செயல் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. நாகை அருகே கிராம மக்களின் நலன் கருதி செயல்பட்ட ஊராட்சி மன்ற தலைவருக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுதலை தெரிவித்துள்ளனர்.